இந்த செயல்பாட்டுக்கும் வரலாறு வாய் நிறைய அவரை காரி துப்பும். எவ்வளவு மோசம். ஏங்க, ஒருத்தன் சொல்றான், ஏழை எளிய மக்கள் தாங்க டிரைவர் கண்டக்டர் வேலைக்கு ஆசைப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த இளைஞர்கள்ட்ட போயிட்டு லட்ச லட்சமா லஞ்சம் வாங்கிட்டாரு SenthilBalaji. உங்களுக்கு வேலை போட்டு தரேன்னு சொல்லி லஞ்சமும் வாங்கிக்கிட்டு லட்சக்கணக்கில் வேலையும் போட்டு தரல. அவெல்லாம் கொதிச்சு போய் கேட்டு கேட்டு பார்த்தா இந்த SenthilBalaji கொடுக்கல. ஒரு லெவலுக்கு மேல இந்த பணம் வராது போல, நம்ம வட்டிக்கு கடை வாங்கணும், நம்ம அம்மாவோட நகை நட்டை வந்துட்டு பேங்க்ல அடகு வச்சு நம்ம வந்துட்டு இந்த காசை கொடுத்தோம், SenthilBalaji வேலையும் வாங்கி கொடுக்கல, நமக்கு இந்த மாதிரி காசையும் திருப்பி கொடுக்கலன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறான். கோர்ட்டுக்கு போய் SenthilBalaji ஒத்துக்கிட்டார், ஆமா நான் லஞ்சம் வாங்கினது உண்மை, ஆனா இப்ப திருப்பி கொடுத்துட்டேன் அவங்க கேஸ் போட்டதால, அதனால கேஸ்ல இருந்து என்னை விலக்கிடுங்க. எவ்வளவு மோசமான விஷயம். உச்ச நீதிமன்றம் சொல்லுது, ஒருத்தன் ஒத்துக்கிட்டா என் லஞ்சம் வாங்கிட்டேன்னு சொல்லி கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கியிருக்கான், ஒவ்வொரு தட்டி லட்சக்கணக்கில் வாங்கியிருக்கிறான், ஒட்டு மொத்தமா பார்த்தா கோடிக்கணக்கில் லஞ்சம். இது மிகப்பெரிய குற்றம் சொல்லி அவர் மேல வழக்கு பதிவு பண்ணுது. இடி என்ன செய்து, இது சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு சொல்லி தூக்கி உள்ள போடுறாங்க, விசாரிக்கிறாங்க. 474 உள்ள இருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்துல உள்ள இவரை போட்ட அப்புறமும் கூட பல மாசம் இந்த mk stalin அவரை மந்திரியாவே வச்சிருக்கிறாரு. ஒரு மந்திரிக்கு வந்துட்டு லட்சக்கணக்கில் மக்களோட வரி பணம் சம்பளமா போகுது, மற்ற சலுகைகளா போகுது. மக்களுக்காக வேலை பார்த்தா கொடுக்கலாம், தப்பு இல்ல. தப்பு பண்ணிவிட்டு ஒருத்தன் ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறான். உள்ள போன முத நாளே அவரை தூக்கி நீங்க வந்துட்டு மந்திரி பதவியில இருந்து தூக்கி அடிச்சிருக்கணுமா இல்லையா? mk stalin மனுஷனே கிடையாது, செய்யல. பல மாசம் உள்ள மந்திரியாவே இருந்தாரு, எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஜாமீன் கேட்டு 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 பார்த்து அப்ப கோர்ட்ல இடி சொல்லிடுச்சு, இவர் மந்திரியா இருக்கிறாரு, வெளியில விட்டுட்டா இவர் சாட்சிகள்லாம் கலைச்சிருவாரு அதிகாரத்தை பயன்படுத்தி, அதனால ஜாமீன்ல கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால கோர்ட்டும் கொடுக்காம இருந்துச்சு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம மந்திரியாவே கடைசி வரைக்கும் வச்சிருந்தோம்னா இவர் கடைசி வரைக்கும் ஜெயில இருக்கணும்னு. அதனால ஜாமீன் வாங்கணுங்கிறதுக்காகவே மந்திரி பதவியிலேருந்து அவரை நீக்கி அப்புறமா பார்த்தோம்னா கோர்ட்ல இப்ப பாருங்க, எனக்கு அதிகாரம் இல்லை, ஏன்னா நான் மந்திரி கிடையாது, நான் பல மாசமா உள்ள இருந்துட்டேன், மனித உரிமை அடிப்படையில, அதாவது நான் தப்பு செய்யல அப்படி சொல்லி கேட்கல, ஏன்னா தப்பு செஞ்சதுதான் ஒத்துக்கிட்டாங்களே. இவரு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்ல, SenthilBalaji ஒத்துக்கிட்டது மட்டும் இல்ல, SenthilBalaji அதிமுக இருக்கும்போது திமுகவோட தலைவராக இருந்த mk stalin கரூர்லயே போயிட்டு, SenthilBalaji ஊர்லயே போயிட்டு, இவர் கேடுகட்ட மந்திரி, லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்கிட்டாரு, இவர் மேல கேஸ் போடணும், இவரை தூக்கி உள்ள போடணும் அப்படிலாம் சொன்னது இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திமுக தலைவர் mk stalin. இப்ப மு க ஸ்டாலினும் SenthilBalaji பத்தி சொல்லிட்டாரு, SenthilBalajiயும் தான் லஞ்சம் வாங்கணுங்கிறத சொல்லிட்டாரு. அதனால இவரு என் மேல குற்றம் இல்லை, என்ன வெளில விடுங்க, ஜாமீன்ல விடுங்க கேட்கல, நான் பல நாளா உள்ளே இருக்கிறேன், இந்த கேஸ் இன்னும் பல பேரை விசாரணை பண்ணணும், விசாரணை பண்ணிக்கிட்டே இருந்தா நான் கடைசி வரைக்கும் உள்ளே இருக்க முடியுமா, மனித உரிமை அடிப்படையில் என்னை வெட்டுருங்கன்னு வேண்டி விரும்பி கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிட்டதால கோர்ட்டு சில சட்டத்தின்படி தான் நடக்கும்.
சட்டத்துல சில ஓட்டையை வந்துட்டு திமுக காரங்க பயன்படுத்திய சர்க்காரியா கமிஷன் காலகட்டம், கருணாநிதி காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு mk stalin, SenthilBalaji காலகட்டம் வரைக்கும் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தான் இந்த திருட்டு பயல்கள் எல்லாம் வெளில வருவாங்க ஒழிய மற்றபடி இவங்க நல்லவர்கள் கிடையாது, ஊழல்வாதிகள் அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும். இப்ப SenthilBalaji கேட்டதால கோர்ட் என்ன செஞ்சது, சரி இவர் 471 நாள் உள்ள வச்சாச்சு, கொஞ்சம் ஜாமீன்ல விடுங்கன்னு சொல்லி விட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வெளியில போயிட்டு சாட்சிகளை கலைக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வெளியில வந்த உடனேயுமே மந்திரி ஆக்கிட்டாரு mk stalin. எவ்வளவு பெரிய வரவேற்பு! தியாகிங்கிற வார்த்தையே இன்னைக்கு கெட்டு போச்சுங்க. SenthilBalaji தியாகினா இந்த நாட்டுக்காக தன்னோட சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்தாரு வ.உ. சிதம்பரனார். அவர் யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் யாரு? பாரதியார் யாரு? ராஜாஜி யாரு? பெருந்தலைவர் காமராஜர் யாரு? ராமசாமி படையாச்சியார் யாரு? அண்ணல் அம்பேத்கர் யாரு? கக்கன் யாரு? அப்படிப்பட்ட ஒட்டுமொத்த தியாகிகளும் கொச்சப்படுத்தி பேசுகிறார் mk stalin. ஏன்னா அவங்களும் தியாகி, SenthilBalaji தியாகினா அவங்களுக்கு அசிங்கம் இல்ல. இங்கிலீஷ்காரனை ஏத்து 2 கப்பல் விட்டு சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்தாருங்க வஉசி, செக்கு இழுத்தாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த நாட்டுக்காகவே வாழ்ந்து மடிஞ்சாருங்க. பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி, ராமசாமி படையாச்சியார், அம்பேத்கர் எல்லாமே இந்த வாழ்க்கையை தியாகம் பண்ணாங்க இந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும். அவங்க தாங்க தியாகிகள். அவங்களெல்லாம் கொச்சப்படுத்துறதுக்கு இப்படி பேசுறீங்களா? வெட்கமா இல்லை இந்த மு.க.ஸ்டாலினுக்கு? இந்தியாவிலே ஏதாச்சும் ஒரு அமைச்சர் அமைச்சராக இருந்துகிட்டு தலைமை செயலகத்திலையும் கையெழுத்து போடுறது, அமலாக்கத்துறையிலையும் போயிட்டு குற்றம் சாட்டப்பட்ட லஞ்சம் வாங்குங்க ஆளுங்கிறதுக்காக அமலாக்கத்துறையிலையும் போய் கையெழுத்து போட்டதை பார்த்திருக்கீங்களா? இவர் அமைச்சராக்கி இப்ப வாரத்துக்கு 2 நாள் போய் அமலாக்கத்துறையிலையும் கையெழுத்து போட்டுட்டு இருக்காரு. இவர் என்ன கையெழுத்து போடுறதை நிறுத்தட்டும், மறுபடியும் ஜாமீன் கேன்சல் ஆகி மறுபடியும் ஜெயில போய் கிடக்கணும். இப்பவே அவருக்கு வந்துட்டு ஜாமீன் விரைவில் ரத்து செய்யப்படும் நம்புறேன். ஏன்னா இவர் மந்திரியா இல்ல அப்படிங்கிற காரணத்தால தான் இவரை வந்துட்டு ஜாமீன்ல விட்டாங்க. இப்ப வந்த உடனே மந்திரி ஆகிட்டார். இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுக்கறதுக்கு வெட்கம் வேண்டாம், கொஞ்சமாவது சமூக கூச்சம் வேண்டாம். மக்கள் நம்மளை பத்தி என்னடா நினைப்பாங்க, இவ்வளவு மோசமா செய்யறவங்க வரலாற்றுல யாராச்சும் இப்படி செஞ்சிருக்கிறாங்களா? இல்லவே இல்லை. ஸ்டாலினுக்கு கொஞ்சம் கூட சமூக கூச்சம் கிடையாது. பத்தினிக்கு கூச்சம் இருக்கும், பரத்தைக்கு கூச்சம் இருக்காது. பரத்தை வந்துட்டு அப்படியே ஜாலியா போவா. அதே போல ஜனநாயகவாதிகளுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய கூச்சம் இருக்கும். ஸ்டாலின் வந்துட்டு சர்வாதிகாரி, மன்னராட்சி நடத்தக்கூடிய மடத்தனமான செயல்கள் செஞ்சிட்டு இருக்கிறார். அதனால அவருக்கு இந்த கூச்சம் இருக்காது. இது ரொம்பவும் மோசமான செயல். ஸ்டாலினை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. ஸ்டாலின் கண்டிப்பாக வரலாற்றில் இடம்பெறுவார், தவறான காரியங்களுக்காக, தவறான செயல்களுக்காக.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.